Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான, ஈஸியாகவும் செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வேர்க்கடலை சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இப்படி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை வந்து நல்லா உரித்து எடுத்துட்டேன். நான் தேவையான அளவுக்கு வேர்க்கடலை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. இந்த வேர்க்கடலை வந்து வெறும் வாணலி நல்லா சூடானதுக்கப்புறம் சேர்த்துட்டு இதை நம்ம வறுத்து எடுத்துடலாம். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாவும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வேர்க்கடலை வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துடலாங்க. ஆனால் ரொம்ப கருகிடாமல் பார்த்துக்குங்க. இப்போ கலர் மாறிடுச்சு. இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இதை நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ அதே வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேன். இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். இப்போ ஆறு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு வரமிளகாய், கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், இந்த சட்னி செய்யறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சட்னிங்க. நீங்கள் இது மாதிரி அடிக்கடி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அவங்களுக்கும். இந்த சட்னி வந்து எல்லாருமே சாப்பிட்லாங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், வேர்க்கடலை வந்து மேலே தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். இப்போ வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம்.
இப்போ வாணலி நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு பொரிய விட்டுடலாம். இதில் ஒரு கொத்து அளவுக்கு கறிவேப்பிலை போட்டு பொரிய விட்டுட்டு இதை வந்து சட்னியில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஈஸியான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இப்படி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.